Welcome back to SJK Wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு முதன் முதல்ல வந்திருக்க நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் ஒரு நல்ல மனிதன்லேருந்து. ஸோ அதாவது நான் எப்போ மாதிரி இந்த நம்ம ரீல்ஸை பார்த்துட்டு இருக்கிற நேரம் ஒரு நல்ல விஷயம் என் கண்ணில் பட்டுச்சு. அதாவது நம்மளோட ஐசோ ஸ்பீட் இருக்கிறாருல, லோகன் பாலோட ஃப்ரெண்டு, ஒரு ஃபேமஸான யூடியூபர். ஸோ ஐசோ ஸ்பீடு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அவர் இந்தியாவில் தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு சரியாக தெரில. ஸோ ஆனால் அந்த லேடி பக்கத்தில் இருக்கிற லேடி வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு லேடி மாதிரி தான் பார்க்குறதுக்கு தெரியுது. ஸோ அந்த லேடி ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி போல். ஸோ அந்தால இந்த மாதிரி ஐசோ ஸ்பீடு பார்த்தீங்கன்னா பார்த்த வழியில் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா பேசி நல்லா விசாரித்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணம் கொடுத்துருக்குறாங்க, சும்மா ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்ல விஷயம். அந்த அம்மா பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து வேறு லெவலில் கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பணத்தை கொடுத்தோன்னே அவங்கள அறியாமலே பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணில் இருந்து பார்த்தீங்கன்னா இது கண்ணீர் இருந்துச்சு. உண்மையிலே சொல்லணும்னா அந்த பணத்துக்கு அருமை நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் எனக்கு உண்மையிலே அந்த அந்த அருமை எனக்கு தெரியும். ஏன்னா நானும் இங்கே கடை வச்சு எல்லாம் நடத்திட்டு இருக்கிறேன். சில நேரங்களில் வியாபாரம் நடக்கிற நேரம் இங்கே வட்டிக்கு வாங்கினவனுங்கள்லாம் நம்மள்ட்ட வந்து யார் யாருன்னு யார் நேரம் எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்மளுக்கே இந்த மாதிரி இருக்கிற நேரம் ஸோ அடிப்படை இந்த மாதிரி பாவப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு இதாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி யாராவது கை கொடுக்க வரமாட்டாங்களேன்னு நம்மளுக்கே தோணும். ஸோ நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே, யாராவது இப்போ இன்னைக்கு ஒரு 100 ரூபா தந்தாங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும் கொஞ்சம் அப்படின்ட்டு நம்மளுக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது உண்மையிலேயே பார்த்திங்கன்னா ஒருத்தர் பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறது பார்த்திங்கன்னா அவங்க கடவுளுக்கு சமமானவங்க. ஸோ உண்மையிலே பார்த்திங்கன்னா அவர் ஒரு ஃபேமஸான யூடியூபர் தான். ஆனால் அவர் இதெல்லாம் நினச்சி பார்த்திங்கன்னா அவர் செய்யலை. ஸோ அவருக்கு ஒரு நெஞ்சில் அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம் இருக்கிறதுனால தான், ஒரு ஹெல்பிங் மைண்டு பார்த்திங்கன்னா அவருக்கு இருக்கிறதுனால தான் இப்படி செஞ்சுருக்கிறாரு. உண்மையிலே தலைவா நீ வேற லெவல். ஸோ அடுத்ததாக நான் இனிமேல் டேக் டீமில் இருக்க போகிறது இல்லை. நான் வந்து தனி சிங்கிள் காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒத்த ரெஸ்லராக நான் இனி களம் இறங்க போகிறேன் அப்படின்னு ஜே உசோ சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அதாவது அவரும் ஜெம்மி, அதாவது நான் வந்து ஜிம்மி உசோ கூட ஸோ கிட்டத்தட்ட அவர் பார்த்தீங்கன்னா 2009 அந்த காலகட்டத்திலேருந்தே அவர் ரெசல் பண்ணுறாரு. ரோமான் ரைன்ஸோட சீனியர் தான் அவர் ரெஸ்லிங் வைஸில். ஸோ வந்திருக்கேன். ஸோ நான் அப்பத்துலேருந்து ஏன் சமீப எப்போ நம்ம ஜிம்மி உசோவுக்கும் இவருக்கும் ஃபைட்டிங் வந்துன்னு தெரியும்ல. ஸோ அது வரைக்குமே அவங்க பார்த்தீங்கன்னா டேக் டீமாக தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ அதுதான் அவர் சொல்லியிருக்காரு.
சார், நான் ஒரு நாளுமே வந்து ஜெம்மி உசோ விட்டு நான் போகணும், ஸோ நாம் இப்போ இந்த டேக் டீம்லேருந்து பிரிஞ்சாச்சுன்னா நான் சிங்கிள் ரெஸ்லராக களம் இறங்கினேன்னா, ஸோ நான் கண்டிப்பாக என் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும்னு சொல்லி நான் ஜெம்மி உசோ விட்டுட்டு நான் தனியாக எந்த ஒரு காம்படிஷன்லேயும், அதாவது தனி ரெஸ்லராக நான் ஃபைட் பண்ணணும்னு சொல்லி இது வரைக்கும் நான் நினச்சதே கிடையாது. நாங்கள் ரெண்டு வாரம் ஈவன் நாங்கள் ரெஸ்ல் பண்ணது போகக்கூடாது, நான் ஜெம்மியோட நெஞ்சில் கிடந்து சாஞ்சி ஸோ நான் அந்த மாதிரி இருப்பேன். ஸோ ஆனால் இது காலத்தின் கட்டாயம். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ பிளட் லைன் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி லைனில் நல்லா ஒரு ஃபேமிலி ஸ்டோரி லைன் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஸ்டோரி லைன் வாயிலாக பார்த்தீங்கன்னா நான் இப்போ சிங்கிளாக இருந்தேன். ஸோ அது அந்தனால என்னோட சிங்கிள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு கிடச்சிது. ஈவன் என்னை கொண்டு வேர்ல்டு டைட்டில் கூட கொண்டு மோத வச்சாங்க. ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என் சிங்கிள் ரன் நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு உண்மையிலே பிடிச்சிருக்குது, தனி சிங்கிள் ரெஸ்லராக ஃபைட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குது. அதனால் எனக்கு இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா நான் சிங்கிள் ரெஸ்லராக களமிறங்கணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஆனால் நமக்கு தெரியும் இந்த பிளட் லைனில் பார்த்தீங்கன்னா ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அங்கமாக வருவார். கண்டிப்பாக பிளட் லைன் இந்த ரெசல்மேனியா, அதாவது நம்ம ரோமனுக்கும் ராக்குக்கும் நடக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த பிளட் லைனுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி போக போகுது. ஸோ அதுக்கப்புறமா எல்லாரும் தனித்தனி திசையாக போக விரும்பினால் மட்டுமே பார்த்தீங்கன்னா இது சாத்தியம். ஆனால் கண்டிப்பாக ஜே உசோ வந்து ஒரு வேர்ல்டு ஹெவி மெட்டீரியல் தான். ஸோ ஈவன் நம்ம வந்து ரோமன் ரெயின்ஸ் கூட அவர் விளையாடுனாருமே ரோமனை பீட் பண்ணிடுவாரான்னு கூட நினச்சிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு level wrestling skill and promo skill and styling வைஸில் எல்லாமே சூப்பரான பக்கா பொருத்தமாக பக்காவாக இருக்கிற ஒரு ரெஸ்லர் தான் நம்ம ஜே உசோ. ஸோ அடுத்தது நம்ம எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதாவது அந்த கடல்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு புது லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அவர் பிடிச்சிட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாருல. ஸோ அதாவது அவர் ஜெயிச்சு ஸோ அவர் ஸ்மாக் டவுனுக்கு அந்த டைட்டிலை அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மீன் பண்ணி ஸோ அவர் இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் நம்மளோட கர்மலா ஹைஸ் பார்த்தீங்கன்னா அண்ட்ராடாயை பார்த்தீங்கன்னா, அதாவது அண்ட்ராடாய்க்கும் சாண்டோஸ் எஸ்கோபாருக்குமான யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்காக நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் நடந்துக்கும். ஸோ அதில் நடுவில் வந்து குட்டையை குழப்பினது நம்மளோட கர்மலா ஹைஸ் தான். ஸோ உள்ளே வந்து அண்ட்ராடாயை திசை திருப்பினது மூலயமா தான் நம்ம சாண்டோஸ் எஸ்கோபார் நம்ம அண்ட்ராடாயை ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா பீட் பண்ணி அந்த இதில் தோற்றுருப்பாரு. ஸோ அதை தான் நம்ம இப்போ கர்மலா ஹைஸ் சொல்லியிருக்கிறாரு. அதாவது நானே அதில், அதாவது அண்ட்ராடை "If I can't win, you can't enter", அந்த மாதிரி, அதாவது நானே தோத்துட்டு நீ என்னடா ஜெயிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம லாங்குவேஜில் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ அவரும் சொல்லியிருக்காரு. அதாவது அண்ட்ராடைக்கும் கர்மலா ஹைஸுமான அந்த ஃபியூடை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்ப்போம் எந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா WWE கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரூமர் செய்தி வந்திருக்கு. அதாவது WWE பார்த்தீங்கன்னா இத்தாலியிலையும் அவங்களோட பே பெர் வியூ நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு இருக்கிறதாட்டு ஒரு சில நியூஸ் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா இது கன்ஃபார்ம் ஆகும் பட்சத்தில் நம்ம இத்தாலியிலையும் பார்த்தீங்கன்னா பே பெர் வியூ நடக்கதை பார்க்கலாம். ஸோ எந்தெந்த நாட்டிலையும் நடக்குது, நம்ம இந்தியாவில் மட்டும் நடக்குது இல்லை. ஸோ அதுவும் சரி தான், நம்ம இந்தியாவில் என்ன அவ்வளோ காசு கொடுத்து என்ன போய் பார்க்க செய்வோம். ஸோ பார்ப்போம்.
ஸோ அடுத்ததாக நம்மளோட எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக WWEல பார்த்தீங்கன்னா ஒரு புது கான்ட்ராக்டை சைன் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ எஸ், நம்மளோட எல்ஏ நைட்டை WWE மொக்கப்படுத்தவும் இல்லை. ஸோ அவருக்கான வாய்ப்பை கரெக்டாக கொடுத்தாங்க. சம்மர் ஸ்லாமில் வேறு இப்போ அவரை யுனைடெட் ஸ்டேட் சாம்பியன்ஷிப் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஏதாவது ரெஸ்லர் என்ன கான்ட்ராக்ட் சைன் பண்ணாமலே போவார்? ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாரு. சரிப்பா, யார் யாரெல்லாமோ கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறாங்க. நம்மளோட பாபி லெஸ்லியோட நிலைமை என்னப்பான்னா, ஸோ அவரோட கான்ட்ராக்ட் இந்த வாரமே முடியுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க சூழ்நிலை இப்போ ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது நம்மளோட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பாபி லெஸ்லி ஒரு இன்டர்வியூ கலந்துருக்காரு. ஸோ அதில் நிறைய விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. ஆனால் நான் இந்த வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி இந்த நான் நீங்கள் பார்க்குறீங்களா? ஸோ இந்த விஷயத்தை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். மீதி எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட அடுத்த அப்டேட் வீடியோ ஏதாவது கிடச்சுன்னா சொல்கிறேன். ஸோ ஆனால் அதெல்லாம் மேக்ஸிமம் முக்கியம் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இது ஒரு முக்கியம் தான். ஸோ அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? ஸோ அதாவது அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது யாருக்கு கீழே உங்களுக்கு வேலை பார்க்குறது பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. வின்ஸ் மெக்மேன்ட்ட வேலை பார்க்க நேரம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, இல்லைன்னா ட்ரிபிள் ஹெச்சுக்கிட்ட வேலை பார்க்க நேரம் பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிற ஒரு கம்பேரிசனை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம பாபி லெஸ்லி ஓப்பன் டாக்காக சொல்லியிருக்கிறது கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. அதாவது அவர் வின்ஸ் மெக்மேனை பற்றி பேசின நேரம் ஸோ அவர் சிரிச்சுட்டே சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதாவது எனக்கு வின்ஸ் மெக்மேன்கிட்ட ரொம்ப கனெக்ஷன். ஸோ எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். நான் அவர்கிட்ட எதுனாலும் ஈஸியாக ஃப்ரீயாக பேசுவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் வின்ஸ் மெக்மேனுக்கும் தெரியும் ஏன் எனக்கு இருக்கிற இந்த உடம்ப எந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா காமிக்கணும் அப்படிங்கிறது வின்ஸ் மெக்மேனுக்கு தெரியும். ஸோ அவர் எனக்கு நிறைய வாய்ப்புகளையும் தந்தார். அவர் இருக்கிற நேரம் உண்மையிலே நான் ஒரு நல்ல ஸ்டாராக தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நிமிஷம் நான் இதை அப்படி வாசிக்கிட்டு ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட நான் எது சொன்னாலுமே அவர் பார்த்தீங்கன்னா பேசாமல் கேட்க தான் செய்வார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். ஸோ அதே சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் பக்கம் வந்திருக்கிறாரு. அதாவது ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறாரு, ட்ரிபிள் ஹெச் கிட்ட நம்ம எதுவுமே ஓப்பனாக பேச முடியாது, எந்த ஒர்க்குனாலும் நம்மளோட ஒரு கருத்தை பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்க முடியாது, அவரும் முடிவு பண்ணுறது தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹண்டர் பார்த்தீங்கன்னா, அது ஹண்டர் தான் நம்ம ட்ரிபிள் ஹெச் தானே. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்சமான காய்ஸ், அதாவது என்ன போட்டு பாருங்க, ஹண்டர் ஹேஸ் his guys அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அர்த்தம் ஹண்டர் பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம ட்ரிபிள் ஹெச்சோட காய்ஸ் தெரியும்ல, NXT சேர்ந்த ரெஸ்லர்ஸு, அது மட்டும் இல்லாமல் செத் ராலன்ஸு, இந்த மாதிரி ரெஸ்லர்ஸ் எல்லாம் நம்ம ட்ரிபிள் ஹெச்சோட ஆளுங்க தான். ஸோ அவங்களுக்கு மட்டும் தான் நம்மள்ட்ட ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுப்பாரு. மற்றபடி மீதி எல்லாரும் எவ்வளோ தூரம் திறமையாக இருந்தாலுமே ஸோ அவருக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஸோ நாங்களே பார்த்தீங்கன்னா அவருக்கே கீழே ஒர்க் பண்ண நேரம் ஸோ வேண்டாம் வெறுப்பாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் டாக்காக சொல்லியிருக்கிறாரு. இது கொஞ்சம் சலசலப்பு தான். ஏன்னா கான்ட்ராக்ட் இந்த வாரத்தோட முடிய போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் நேற்றே போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒருவேளை நம்ம ட்ரிபிள் ஹெச் மனசு ஏதோ மாறி ஸோ அவர் கான்ட்ராக்ட் ரீசைன் பண்ணுவாரான்னு சொல்லி நான் ஆள் மனசில் நான் தோணதை நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஸோ ஆனால் அவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறத பார்த்தாச்சுன்னா கண்டிப்பாக ட்ரிபிள் இவர் நம்ம பாபி லாஷ்லி அதர் கம்பெனி ரெஸ்லிங்கு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இதில் இருந்தே எனக்கு கொஞ்சம் தெரியுது. So maybe Bobby Lashley guys, so இது உங்களுக்கு கொஞ்சம் சேட் நியூஸ் தான். மேபி பாபி லெஸ்லி WWEல விட்டு போகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்மாக் டவுனுக்கு நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்திருந்தார். ஸோ ஆனால் யாரெல்லாம் கொஞ்சம் கவனிச்சிங்கன்னு தெரில. ஸோ ரோமன் ரெயின்ஸோட கேரக்டர் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்ததை யாரெல்லாம் கவனிச்சிங்க? ஸோ மேபி இந்த ரோமன் பிக் டாகாக இருக்க நேரம், ஸோ நீங்கள் ரெஸ்லிங்கை பார்க்குறீங்கன்னா, ஸோ அவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தோணு இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Roman Reigns as a big dog மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருந்தார். ஸோ அதுக்கான சில ஒரு மூணு அறிகுறிகள் என்னென்னா, ஸோ அதாவது நம்ம ட்ரைபல் சீஃபாக ரோமன் ரெயின்ஸ் வர நேரம், ஸோ அவரோட முடியெல்லாம் ஓரங்கட்டி பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்டை போட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா வருவார். ஸோ ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி, ஆனால் இன்னைக்கு வந்தப்போ அந்த ஆயில் ஹேர் தான், அந்த ஆயில் வச்செல்லாம் அந்த அவர் ஃபைட் பண்ண நேரம் வருவார்ல, ஸோ அந்த மாதிரி போட்டிருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த கோவத்தோட வருவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஒத்த ஆளை வந்து ஒரு ரெண்டு ஆப்போனண்ட்டை தனியாக ஆளாக இருந்து சண்டை அடித்து தள்ளி இருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட கர்ஜனை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100% பார்த்தீங்கன்னா பிக் டாக் பண்ணுறது தான். ஸோ அவர் பிக் டாகாக இருக்கிற நேரம் தான் அவர் பார்த்தீங்கன்னா நல்லவனாக இருந்தாலுமே வர நேரமே ஒரு கோவத்தோடையும், ஸோ ஆப்போனன்ட்ஸ் யார் வந்தாலும் ஒத்த ஆளாக இருந்து அடிப்பார். அந்த ஊ நீட்டு இதெல்லாம் சொல்லுவார்ல, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ வேறு லெவலில் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிக் டாக் வர நேரம் அவர் சும்மா நார்மலாக ப்ரோமோ பேச வர நேரம் கூட பார்த்தீங்கன்னா அந்த முடி பார்த்தீங்கன்னா அந்த ஆயிலி அந்த லுக்கில் தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஆனால் ட்ரைபல் சீஃபாக இருக்கிற நேரம் இது எதுவுமே இருக்காது. ஸோ ஈவன் அவர் என்ட்ரன்ஸ் பண்ண நேரம் ஃபைட் பண்ணலை அப்படின்னாக்கா, ஸோ அந்த முடியெல்லாம் ரப்பர் பேண்டு போட்டு அவர் கொஞ்சம் டீசெண்டாக வருவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் நடந்து வர நேரம் ஃபேன்ஸ் மத்தியில் எல்லாம் கண்டுக்கிடவே மாட்டார். அவர் பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எக்னாலேஜ் பண்ண சொல்லுவார். ஸோ அந்த டைமில் கூட அவர் அந்த முரட்டுத்தனமாக இருக்க மாட்டார், வந்து லேசாக சிரிப்பார். அது மட்டும் இல்லாமல் பேடஸாக அட்டாக் பண்ண மாட்டார். அந்த டைமில் ஊசோஸை வச்சு தான் அவரை அட்டாக் பண்ண வைப்பார். இவர் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா லேசாக அடி வாங்கிடுவார். அதுக்கப்புறமா ஊசஸ் அடிக்கிற நேரம் இவர் அப்படியே அடிப்பார். ஸோ ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாமா டோங்கா டாங்கலோவா சோலோ சிகோவா மூணாறு சண்டை அடித்த போகிற கூட கிங்கு மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸ் இருந்தார். இதை அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பிக் டாக்கை பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் அந்த டைமில் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்கெல்லாம் பார்க்க நேரம் ஒண்டியாலாம் பார்த்தீங்கன்னா ரோமன் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ ஈவன் நடந்து வர நேரமே அந்த முரட்டுத்தனமாக வர்றது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த முடியும் அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த கோவம், அந்த சத்தம், ஸோ அந்த ஸ்பியர் போட நேரம் கூட, ஸோ இன்னைக்கு ரெண்டு மூணு நேரம் அந்த கத்த நேரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிக் டாக் மாதிரி தான் இருந்திருந்தாரு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா பிக் டாக் கேரக்டர்லாம் திரும்ப வருமானு கேட்டிங்கன்னா, ஸோ அது வராது. ட்ரைபல் சீஃப் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன்.
பேபி ஃபேஸ் டர்னில் இருக்கிறது நம்மளோட BIG DOG தான். ஸோ இதை ரெண்டும் கலந்தாப்புல இருப்பார். எப்படின்னா, ஸோ அவர் ட்ரைபல் சீஃபுக்காக தான் வர போகிறதுனால, ஸோ அவர் TRIBAL CHIEF தான். ஸோ ஓஜி TRIBAL CHIEF தான் அவரோட இப்போதைக்கு கேரக்டரு. ஸோ அதனால் அவர் சண்டை போட்டிருந்தாருலாம் அந்த டிஷர்ட் அப்படியெல்லாம் மாற போகிறது கிடையாது. அவர் போடுற அந்த எப்போ மாதிரி தான் TRIBAL CHIEF எப்படி சண்டை போடுவாரோ அப்படி தான் போட போகிறாரு. ஸோ நான் அவர் ஃபேஸ் டர்னாக இருக்கிறதுனால, ஸோ அவரோட நடவடிக்கைகள் மேபி பார்த்தீங்கன்னா நல்லவனாக இருந்தால் அடி மட்டும் தான் வாங்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம ரோமன் அடிப்பார். ஸோ ஈவன் BIG DOG மாதிரி தான் பண்ணுவார் இதுக்கு மேலே. ஸோ ஆனால் அந்த கேரக்டர் எப்படின்னா, நான் TRIBAL CHIEF தான், நான் இவ்வளோ நாள் இருந்திருக்கேன். ஸோ ஆனால் நீ TRIBAL CHIEFனு சொல்லிட்டு இருக்கிற, அதனால மட்டும் என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த TRIBAL CHIEFக்காக வருவார். ஆனால் இதை ரெண்டும் கலந்தாப்புல தான் மேக்ஸிமம் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஸோ அதாவது உங்களுக்கு எப்படி சொல்லி நான் புரிய வைக்க, இப்போ TRIBAL CHIEFக்காக தான் அவர் வர்றாரு. TRIBAL CHIEF character தான், ஆனால் நல்ல TRIBAL CHIEF. அதாவது நம்ம இவ்வளோ நாளாக வில்லனாக பார்த்துட்டு இருந்ததோட இனிமேல் பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டர்லாம் கண்டிப்பாக மாறும். ஏன்னா இதுக்கு மேலே அவர் ஃபேஸ் டர்ன் தான். ஸோ அதனால ஃபேஸ் டர்னாக இருக்கிறதுனால மேபி அந்த BIG DOGல இருந்து சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற TRIBAL CHIEF Roman Reigns கொஞ்சம் கேதர் பண்ணிடலாம். அந்த முரட்டுத்தனமாக வர்றது, அந்த பேடாஸான லுக்கு, அந்த கர்ஜனை, அந்த ஸ்பியர் போடுற நேரம் அவர் இன்னும் கொஞ்சம் ஓவராக கத்துறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம BIG DOGகை எப்படி நம்ம ஃபேஸ் டர்னில் பார்த்தோமோ அதேமாரி இந்த TRIBAL CHIEFஐ நம்ம அந்த BIG DOG மூலயமா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அதாவது BIG DOGகை நம்ம TRIBAL CHIEF கேரக்டரில் நம்ம பார்க்கலாம். ஸோ ரெண்டும் கலந்து அப்படி பார்த்தீங்கன்னா இருப்பார். ஸோ அப்படி இருந்தால் சும்மா சொல்லையா வேணாம், வேறு லெவலில் தான் இருக்க போகுது. ஸோ ஆனால் இப்போ கூட நம்ம ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போன நேரம், ஸோ ஃபேன்ஸ் மத்தியிலலாம், அதாவது இந்த மாதிரிலாம் போன நேரம் அடிச்சு போட்டுட்டு அசால்ட்டாக போவார். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை பார்த்து ஸோ ஏதோ அவர் மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இவங்களே நம்ம இவ்வளோ நாள் இப்படி பண்ணோம் அப்படிங்கிற பார்த்துட்டு 2-3 நேரம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்ஸெல்லாம் பார்த்துக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறமா சைலண்டாக பார்த்தீங்கன்னா அந்த ரேம்பாண்டாக போயிட்டு இருக்கிற நேரம், ஸோ அந்த அவரோட we the one சிம்பிளாக பார்த்தீங்கன்னா அப்படியே காமிச்சிட்டு ஃபேன்ஸ் மத்தியே பார்க்காம அப்படியே போவார். ஸோ அதனால் அவர் ஃபேன்ஸ் மத்தியில் தான் அந்த இனியெல்லாம் அந்த ஓஜி டிரைவர் பிளட் லைன்லாம் வரும். ஸோ அதனால ஸோ மேபி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த BIG DOGகையும் TRIBAL CHIEF கேரக்டரை ஒன்றா சேர்த்து இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பேடாஸான ஒரு நல்லவனாக தான் இருக்க போகிறாரு. ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே என்னால் எப்படி சொல்லதுன்னு புரியலை. ஓரளவு புரிஞ்சிருந்துச்சுன்னா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். புரியலை அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் டைப் பண்ணி அதில் ரீப்ளை பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லை கைஸ், நம்ம சேனல் கொஞ்சம் ஆழ்ந்த பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு. 2 நாளாக போட்ட வீடியோக்கு பெரிய அளவு சப்போர்ட் தரல. ஸோ அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Thank you so much.